நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் கலந்து கொண்ட விஜய். கீர்த்தி சுரேஷ் நடிகர் திலகம் பட்டத்திற்காக தேசிய விருது பெற்றார். கோவாவில் கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி தட்டில் திருமணம் இருவீட்டார் முன்னிலையில் எளிமையான முறையில் நடைபெற்றது. தமிழில் இது என்ன மாயம் படத்தின் மூலம் அறிமுகமான கீர்த்தி சுரேஷ் நடிகையர் திலகம் பட்டத்திற்காக தேசிய விருது பெற்றார். தமிழ், தெலுங்கில் பிஸியாக நடித்து வரும் கீர்த்தி சுரேஷ் தற்போது இந்தியில் தெறி படத்தின் ரீமேக்கான பேபி ஜான் படத்தில் நடித்துள்ளார். திரைப்படம் வரும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வெளியாக உள்ளது. இப்படி பிஸியாக வலம் வரும் கீர்த்தி சுரேஷ் விரைவில் கேரளாவை பூர்வீகமாக கொண்ட துபாயை சேர்ந்த தொழிலதிபர் ஆண்டனி தட்டில் என்பவரை திருமணம் செய்து கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியானது. பதினைந்து ஆண்டுகளாக காதலித்து வரும் இவர்களின் திருமணத்திற்கும் இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்துள்ளனர் என்றும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் கூறப்பட்டது. இதனிடையே கீர்த்தி சுரேஷ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வருங்கால கணவர் ஆண்டனியுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து அதில் எங்களது பதினைந்து வருட காதல் இன்னும் தொடர்கிறது என்று பதிவிட்டிருந்தார். இதனால் கீர்த்தி சுரேஷுக்கும் விரைவில் திருமணம் எப்போ எங்கே நடைபெறப்போகிறது என்று ரசிகர்கள் கேட்டு வந்தனர். இந்நிலையில் கோவாவில் கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி தட்டில் திருமணம் இருவீட்டார் முன்னிலையில் எளிமையான முறையில் நடைபெற்றது. இதனை அடுத்து திருமண புகைப்படங்களை கீர்த்தி சுரேஷ் தனது எக்ஸ் பக்கத்தில் தற்போது வெளியிட்டுள்ளார். இவரின் திருமண புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு நடிகர் விஜய் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் பட்டு வேட்டி சட்டையிலும் நண்பர்களுடன் இருக்கும் புகைப்படம் வெளியாகியுள்ளது. இதை குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இதை பற்றி மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.